தமிழக வெற்றி கழகம் ஆரம்பித்ததில் இருந்து தமிழக வெற்றி கழகத்தை பற்றியான தவறான தகவல்களையும் பாஜகவும் சரி திமுகவும் சரி இரண்டு நபர்களும் விஜய் அவர்களை தாக்கக்கூடிய செயல்பாடுகளை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் மக்கள் மத்தியில் விஜய் அவர்களது நற்பெயர் என்றைக்கும் முதல் இடத்தில்தான் இருக்கிறது. கிட்டத்தட்ட நேற்று முதலே தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களை உரித்து தொங்கவிட்டு கொண்டிருக்கின்ற விஜய் அவர்களது ரசிகர்கள் தற்பொழுது தொண்டர்களாக மாறிய நிலையில் அரசியல் வேட்டையை ஆரம்பித்து விட்டார்கள் என்றே கூறலாம். ஏனென்றால் விஜய் அவர்கள் சினிமாவிலும் சரி அரசியலிலும் சரி இரண்டு வேறுபாடாக பார்க்க வேண்டும். சினிமா என்பது அவரது தொழில், அரசியல் என்பது சேவை. அண்ணாமலை அவர்கள் என்னதான் லண்டனுக்கு சென்று படித்துவிட்டு அரசியலை கரைத்து குடித்து விட்டது என்று பாஜகவின் தொண்டர்கள் மத்தியில் பேசப்படக்கூடிய செயலாக இருந்தாலும் இன்னமும் அவர் ஆட்டு மூளை போல்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்று நம்மால் பார்க்க முடிகிறது. ஏனென்றால் திமுகவின் அமைச்சர்களையும் கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார் விஜய் அவர்கள், தலைவர் விஜய் அவர்கள். ஆனால் அண்ணாமலை என்னமோ திமுகவின் பி டீம் தான் என்று கூறி வருகிறார். அதுபோல்தான் திமுக பாஜகவையும் கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார் தலைவர் விஜய் அவர்கள். ஆனால் திமுகவோ பாஜகவின் அண்ணாமலையின் பி டீம் தான் என்றும் தெரிவித்து வருகிறார். அதிலும் மிக குறிப்பாக குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் நடிகர் கட்சி மற்றும் பிற கட்சி என்று விமர்சனம் செய்திருக்கிறார். நேற்று நடிகராக இருந்தவர்கள் இன்று முதல்வராக ஆசைப்படலாமா என்றும் கூட விமர்சனம் செய்து வருகிறார்கள். நடிகரோ சாமானிய மனிதனோ, திறமையும் மக்கள் மீது அக்கறையும் கொண்ட உள்ளம் யாராக இருந்தாலும் அவர்களை மக்கள் தேர்வு செய்வார்கள். நீங்கள் 4 நபர்கள் கொண்ட அரசியல் கட்சி தலைவர்கள்தான் இவர்கள் வர வேண்டும், இவர்கள் வரக்கூடாது என்று நீங்கள் அரசியலுக்கு என்ட்ரி கேட் போடுவது சரியல்ல என்பதை தமிழக வெற்றிக் கழகத்தின் மூலமாக நாம் தெரிவிக்கிறோம். ஏனென்றால் அனைவரது ஒட்டுமொத்த தலையெழுத்தும் ஓட்டு செலுத்தும் பொழுது மக்கள் கையில் தான் இருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. தமிழ் சினிமாவில் நடிகைகளை தவறாக சித்தரித்து விஜய் அவர்கள் நடித்து அரசியலுக்கு வந்த பிறகு நல்லவர் வேஷம் போடுவது சரியல்ல என்று அண்ணாமலை அவர்கள் நேற்று விமர்சனம் செய்திருக்கிறார். அதற்கான தக்க பதிலடிகளை தான் நேற்று முதல் இணையதளங்கள் முழுவதும் அண்ணாமலை அவர்கள் செய்த தில்லுமுள் அனைத்தையும் இணையதளங்கள் மூலமாக வெட்ட வெளிச்சத்தில் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள் தமிழக வெற்றிக் கழகத்தின் ஐடி விங்ஸ் நிர்வாகிகள் என்றே கூறலாம். விஜய் அவர்கள் முதல் முறை இரண்டாவது ஆண்டிலேயே வெளியே சென்றாலே அனைவரும் பாராட்டக்கூடிய வகையில்தான் அவரது செயல்பாடுகள் இருக்கிறது. இன்னும் ஓராண்டில்தான் தெரிந்துவிடும் திமுகவா பாஜகவா தமிழக வெற்றிக் கழகம் அரியணை ஏறப்போகிறதா, அதற்கு பிறகு என்ன சொல்வார்கள் என்று பார்க்கலாம்.